ஏன் thrisha, நீ எங்க அண்ணனை பத்தி விசாரிக்க? ஏம்மா, நம்ம கூடல படிச்ச பையன் இல்லாம அதான் கேட்டேன். நம்ம கூடல படிச்ச பையன்னு கேட்டியா இல்ல? ஏம்மா, நீ மூடு வாய.
ஏட்டி, இப்படி நடிச்சு நிக்காம கிளாஸுக்கு போவாங்க.
எடி thrisha, ஃபர்ஸ்ட் நாள் காலேஜில் ஜிகே மாதிரிப்பட்ட கொஸ்டின் எதை கேட்பாங்களோ? தெரியல மக்கா, ஜிகே மாதிரி கொஸ்டின்லாம் கேட்பாங்கன்னு எனக்கு தெரியல பார்த்துக்க.
எட்டு தமனா, ஜிகே கொஸ்டின்லாம் கேட்டு ஒன்னால முட்டங்கால் போட இப்போ பாரு.
இடிக்கு இருக்கு நாய, நானே கூட வந்து பயந்து போயிருக்கேன், நீ வேற சும்மா இரு.
லிட்டி மக்கா, எனக்கு டவுட்டு. நம்ம டீச்சரை வந்து டீச்சர்னு கூப்பிடணுமா, மேம்னு கூப்பிடணுமா?
ஆ, சித்தி, சித்தப்பா, பெரியம்மா, பெரியப்பான்னு சொல்லு. எடி மக்கா, மேம்னு கூப்பிடு, சரியா?
Hi students, good morning.
Good morning. Good morning, ma'am.
Ah, very good morning. என்னடா ஸ்கூல்ல பாடம் எடுத்துட்டு இப்போ காலேஜுக்கு வந்திருக்கேனேன்னு பார்க்காதுங்க. இதுதான் என்னுடைய முதல் வளர்ச்சி. இவ்வளோ நாளாக நான் உங்களுக்கு ஸ்கூலுக்கு எடுத்துட்டு இருந்தேன், இப்போ நான் காலேஜுக்கு எடுத்துட்டு இருக்கேன். இதுதான் என்னுடைய வளர்ச்சி. உங்களுடைய வளர்ச்சி என்ன சொல்லுங்க? மேம், நாங்கள் ஸ்கூல் முடிச்சுட்டு college படிக்கிறோம். இதுதான் எங்களுடைய வளர்ச்சி. என்ன காமெடியா? இல்ல மிஸ், fun. அங்க ஸ்கூல் படிக்கும்போது ஃப்ரீயா விட்டதே போல இங்கெல்லாம் விட மாட்டேன். அடிக்க மாட்டேன்னு நினைக்காதுங்க, அடியில இழுத்துருவேன். ஸ்டூடெண்ட்ஸ், நான் உங்களை ஃபர்ஸ்ட் நாளே பாடம் எடுத்து கஷ்டப்படுத்த வேண்டாம்னு நினைக்கிறேன். மச்சான், மேமுக்கு பாடம் எடுக்க தெரியாதா இருக்குமோ?
என்னதான் தெரியல, நீ பேசாம இரு. ஃபர்ஸ்ட் நாள் அடி வாங்கிறாத.
என்னடா அங்க குசு குசு மந்திரம்?
மேம், இவன் தான் அவன், குசு குசு மந்திரம்.
மச்சான், குசு குசுல மந்திரம் போட முடியுமா?
மச்சான், மேம் போடுவாங்களா இருக்குமோ?
இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். ஸ்கூல்ல படிக்கும்போது உள்ள வாயை காட்டினான்னு வச்சுக்க, வாழை ஒட்டு நறுக்கி விட்டுருவேன். Keep quiet student.
Excuse me ma'am, may I come in?
ஐயா ஐயா ஐயே, இது என்னதுமா Dress? தொப்புள் தெரிய மாதிரி போட்டு வந்திருக்கா. இப்படிலாம் போட்டு வரக்கூடாது. நீ ஃபேஷன் ஷோக்கா போறா?
மேம், இதுதான் இப்போ மாடல் மேம்.
என்ன கர்மாந்திரம் முடிச்ச மாடலோ. ஸ்டூடெண்ட்ஸ், ஃபர்ஸ்ட் டேனால இன்னைக்கு நான் உங்களுக்கு எக்ஸ்கியூஸ் தரேன். இனிமேல் இப்படி ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு வரக்கூடாது, அரைகுறையான ட்ரெஸ் எல்லாம். ஓகே, அண்டர்ஸ்டாண்ட்? உன் பேர் எப்படிமா? What's your name?
Ma'am, எனக்கு தமிழ் தெரியும்.
சரி சொல்லுமா, உன் பேர் எப்படி?
My name is Emily.
Emily, C, இனிமேல் நீ இப்படி ட்ரெஸ் போட்டு வரக்கூடாது, ஓகேவா? First and last warning.
Okay ma'am, sorry ma'am.
It's okay, sit down in your place.
Thank you ma'am. மேகலாக்கா, மேகலாக்கா.
ஆ, உள்ள வா மீனா.
எக்கா, உங்க மொவ காலேஜுக்கு போனாளா? ஆமாக்கா, போனா. உங்க மொவ போனாளா? ஆமா, போனாக்கா. வீட்டில் கிடந்து அக்காளும் தம்பியும் ஒரே சண்டை. இன்னைக்கு பார்த்தா வீடு ரொம்ப அமைதியா இருக்கு. ஆமாக்கா, இங்கேயும் அதே கூத்து தான் பார்த்துடுங்க. வந்த காலில் நிற்கிறே, இருங்கக்கா. அதில் என்ன குழம்பு என்ன வைக்கலையோ? இல்லைக்கா, சாம்பார் வச்சுருக்கேன். கொஞ்சம் காலிஃப்ளவர் பொரிக்கலான்னுட்டு கட் பண்ணிட்டு இருக்கேன்க்கா. ஏக்கா, நீங்கள் நியூஸை பார்த்தீங்களா? ஆமாக்கா, பார்த்தேன். அந்த 9 வயசு பிள்ளைய கொன்னது தானே? இடி உழுவான அந்த பச்சை பூவை சிதைச்சிட்டானுவன். இவனோடெல்லாம் முதல்ல உடனே சுட்டு கொன்று இருக்கணும். ஆமாக்கா, பிள்ளைகளை வெளியில் விடுறதுக்கே பயமாக தான் இருக்கு. வெளியில் எங்கே வெளியில், வீட்டில் இருக்கிறதுக்கே பயமாக தான் இருக்குது. எப்பப்போ என்னென்ன நடக்குன்னு தெரியாமல் வயிற்றுல நெருப்பை கட்டிட்டு இருக்க வேண்டியது இருக்குது. ஆமாக்கா, நீங்கள் சாப்பாடு வச்சிட்டீங்களா? காலைல மீன்காரன் வந்தானே 50 ரூபாய்க்கு மீன் வாங்கி நெத்திலி மீன் குழம்பு வச்சுருக்கேன். எடி மக்கா, பாத்தியா? பூஜா எமிலி கூடல போய் சேர்ந்துட்டா.
ஆமாம், கவனிச்சேன். இனி நம்மளெல்லாம் அவளுக்கு கண்ணுக்கு தெரியாது பார்த்துக்க.
பூஜா எப்படி மாறுவான்னு நினைச்சு கூட பார்க்கல கிறுக்கி. ஹே பூஜா, உனக்கு பொட்டேட்டோ ஃப்ரை ரொம்ப பிடிக்குமா என்ன? ஆமா, எனக்கு பிடிக்கும், நான் ரொம்ப சாப்பிடுவேன். ஹே, இதுல சாப்பிட்டா வெயிட் போட்டுருன்னு தெரியாதா? ஏதோ கொஞ்சம் குண்டு வைப்போம், அதுக்கு நமக்கு பிடிச்சது சாப்பிடாம இருக்க முடியுமா? ஹே பூஜா, அப்படி பேசக்கூடாது. நம்ம எப்பவுமே நம்மள நம்மளே ஃபிட்னஸா வச்சுக்கிடணும், ஓகே? ஆ ஆ, ட்ரை பண்றேன். இப்ப தும்போ. டிட்டி மக்கா, எனக்கு என்னன்னு தெரியல, அந்த மஞ்சள் முடிக்காரியை பார்த்தாலே அப்படி ஃபயர் ஆகுது பாத்துக்க. Suriya நிக்கும்.
இரவும் அல்லாத பகலும் அல்லாத பொழுதுகள் உன்னோடு கழியுமா?
thrisha, ஏன் ஏன் எருமை இப்படி கத்துக்க?
தொடவும்.
இல்லை, நீ ஒரு மாதிரி நடிச்சுக்கிட்டே இருந்தா அதுதான்.
பூஜா.
ஹே பூஜா, உன்னை ஒரு பாய் கூப்பிடுறான் பாரு. ஆ Suriya, ஏலே சொல்லு.
பூஜா, உனக்கு சாப்பிடுறதுக்கு ஏதாவது வேணுமா?
என்ன இவன் திடீர்னு சாப்பிடுறதுக்கு வேணுமான்னு கேட்கான். சரி கேப்போம், நம்மளா பைசா கொடுக்க போறோம், அவன் தானே கொடுக்க போறான்.
உனக்கு சாப்பிடுறதுக்கு என்னது வேணும்?
அண்ணே, எனக்கு நூடுல்ஸ். ஹே பூஜா, நூடுல்ஸ் எல்லாம் சாப்பிடக்கூடாதுடா, வெயிட் போட்டுரும். இங்க பாரு, நல்லா கேட்டுக்க. சாப்பிடக்கூடிய விஷயத்துல அதை சாப்பிடு இதை சாப்பிடுன்னு எனக்கு சொன்னான்னு வச்சுக்கியா, உன் ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ணிடுவேன் பாத்துக்க. Hey, cool down, cool down.
Trisha, நீங்க ஏதாவது சாப்பிட்றீங்களா?